இன்னைக்கு ஈவினிங் கரைச்சி ஊத்தின பணியாரம் தான் செஞ்சிருந்தேன். சோடாப்பெல்லாம் சேர்க்கவே இல்லை. நல்லா சாஃப்டாக பொச பொசன்னு சூப்பராக இருந்துச்சு. இந்த தீபாவளி வந்துட்டுனாவே ஃபர்ஸ்ட் காலியாகிறது இந்த கரைச்சி ஊத்தின பணியாரமும் சுரியமும் மட்டும்தான் காலியாகும். வேற எதுவுமே ஃபர்ஸ்ட் காலியாகாது. எனக்கு இந்த கரைச்சி ஊத்தின பணியாரம் ரொம்ப பிடிக்கும்.
வந்து நான் ஃபர்ஸ்ட்டு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டேன். பச்சரிசிலாம் எடுத்துக்கல. இட்லி அரிசி, குண்டரிசி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டேன். அது கருப்பு உளுந்தாவே சேர்த்து மதியமே ஊற வச்சுட்டு இருந்தேன். அதுக்கு வெல்லத்துக்கு நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் ஃபுல்லாக வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு மிக்சி ஜாரில் ஊற வச்சதை கழுவி சேர்த்துட்டு அது கூடயே இந்த வெல்லத்தையும் சேர்த்துட்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். நான் ரெண்டு நடையாக அரைக்கும் போது ஒரு நடை வெல்லம் ஏலக்காய் சேர்த்துட்டு இன்னொரு நடை தேங்காவும் அது கூட கொஞ்சமாக சுக்குத்தூள் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மாவு ரொம்ப திக்காவும் இருக்க வேணாம், தண்ணியாகவும் இருக்க வேணாம், ஓரளவுக்கு மீடியமாக எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் சோடாப்பெல்லாம் சேர்க்க தேவையே இல்லை. நம்ம அப்படியே மாவை எண்ணெய் சட்டியில் ஊற்றும் போது நல்லா சூப்பராக பொச பொசன்னு எலும்பி எலும்பி வரும். நான் வெல்லம் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் கரெக்டாக தான் இருந்துச்சு. ரொம்பலாம் சேர்க்கணும்னு தேவையில்லை. இனிப்பு ரொம்ப கூட இருந்தால் சாப்பிடவும் முடியாது. மெயினாக இந்த மாதிரி எண்ணெய் பண்டம் இதெல்லாம் செய்யும் போது கொஞ்சமாக சுக்குத்தூள் சேர்த்துட்டோம்னா வாசனையாகவும் இருக்கும், செரிமானத்துக்கும் நல்லது.
சோடாப்பே போடாமல் நல்லா குண்டு குண்டுன்னு பொச பொசன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. Okay friends.